ஐந்து. நாம் அசௌகரியமாவதற்கு ஒரு காரணம் உண்டு. ஒழுக்க விதியில் யாரோ ஒருவர் அல்லது ஏதோ ஒன்று உண்மையில் நம்மை பௌதிக பிரபஞ்சத்திற்கு அப்பாலிருந்து நடத்துகிறது என்ற கருத்துடன் எனது கடைசி அத்தியாயத்தை முடித்தேன். நான் அந்த குறிப்பிற்கு வந்தபொழுது உங்களில் பலருக்கும் ஒருவித எரிச்சல் வந்திருக்கும். நான் உங்களிடம் தந்திரமாக விளையாடிவிட்டேன் என்று நினைத்திருப்பீர்கள். நான் கவனமாக தத்துவத்தை பேச வந்தது போன்று மூடி மொழ்கினேன் என்றும், ஆனால் உண்மையிலேயே அது மத சலசலப்பு எனவும் யோசித்திருப்பீர்கள். நான் ஏதாவது புதிதாக சொல்ல வந்திருந்தால் அதை கேட்பதற்கு நீங்கள் தயாராக இருப்பதாக நீங்கள் உணர்ந்திருக்கலாம். ஆனால் அது மதமாக மாறினதால் நல்லது. உலகம் அதை ஏற்கனவே முயற்சித்து விட்டது. இப்போது உங்களால் கடிகாரத்தை பின்னோக்கி கொண்டு போக முடியாது என்று நினைக்கலாம். இதைப் போலவே யாரேனும் உணர்வீர்களாகில் உங்களிடம் மூன்று காரியம் சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக, கடிகாரத்தை பின்னோக்கி செலுத்துவது என்பது பற்றி ஒரு வார்த்தை. நான் கடிகாரத்தை பின்னோக்கி செலுத்துங்கள் என கூறும்போது நான் வேடிக்கையாகச் சொல்கிறேன் என்று நினைத்திருக்கலாம். ஒரு கடிகாரம் தவறாக நேரத்தை காட்டினால் அதை சரி செய்ய பின்னோக்கி செலுத்த வேண்டும் என்பது விவேகமான காரியம் இல்லையா? ஆனால் கடிகாரத்தை பற்றி பேசுவதிலிருந்து முழுவதுமாக விலகிக் கொள்கிறேன். நம் அனைவரின் தேவையும் முன்னேறிச் செல்வதே. முன்னேறுவது என்றால் நீங்கள் செல்ல நினைக்கும் இடத்திற்கு அருகில் நெருங்குவதே ஆகும். ஒருவேளை நீங்கள் தவறான ஒரு திருப்பத்தை எடுத்து இருப்பீர்களாகில் நீங்கள் முன்னேறிச் செல்வது என்பது எந்த விதத்திலேயும் உங்களை சேர வேண்டிய இடத்திற்கு நெருங்கச் செய்யாது. நீங்கள் தவறான சாலையில் இருக்கும் பட்சத்தில் முன்னேற்றம் என்பது தவறான சாலையிலிருந்து சரியான சாலைக்கு நேராக உங்களை திருப்பிக் கொள்வதே, அதுவே முன்னேறிச் செல்லுதல் என்பதாகும். இந்த காரியத்தில் எந்த மனுஷன் சீக்கிரமாக தனது வழியை சரி செய்து சரியான திருப்பத்தில் திருப்புகிறானோ அவனே அதிகம் முன்னேற்றம் அடைந்த மனிதனாவான். நாம் எண்கணிதம் செய்யும் போது இதை கவனித்திருப்போம். ஒரு கணித கணக்கை நான் தவறாக ஆரம்பித்து விட்டேன் என்றால் நான் எவ்வளவு சீக்கிரமாக அதை உணர்ந்து பின் சென்று கணக்கை முழுவதுமாக முதலிலிருந்து செய்ய ஆரம்பிக்கிறேனோ அவ்வளவு சீக்கிரமாகத்தான் நான் முன்னேற முடியும். ஒரு தவறை ஒத்துக்கொள்ளாமல் பிடிவாதமாக இருப்பதினால் எந்த முன்னேற்றமும் வரப்போவதில்லை. இப்பொழுதும் நிகழ்காலத்தில் இருக்கும் உலகத்தை பார்த்தால் மனித இனம் மிகப்பெரிய தவறு செய்கிறது என்பதை தெள்ளத்தெளிவாக பார்க்க முடியும். நாம் தவறான சாலையில் இருக்கிறோம். அப்படியானால் நாம் திரும்பிச் செல்லத்தான் வேண்டும். திரும்பிச் செல்வதே விரைவான வழி. இரண்டாவதாக, இது இன்னும் மத சலசலப்பாக மாறவில்லை. எந்த ஒரு மதத்தின் தேவனை குறித்தும் பேசும் அளவிற்கு நாம் செல்லவில்லை. இன்னும் சொல்லப்போனால் கிறிஸ்தவம் என குறிப்பிடப்படும் அந்த மதத்தை பேசும் அளவிற்கு அல்ல. ஒழுக்க விதியின் பின்னால் ஏதோ ஒன்று அல்லது யாரோ ஒருவர் இருக்கிறார் என்பது வரை மட்டும் வந்திருக்கிறோம்.
நாம் வேதாகமத்தில் இருந்தோ அல்லது தேவாலயங்களிலிருந்தோ எதையும் எடுக்கவில்லை. இந்த யாரோ ஒருவரை பற்றி நம்மால் என்ன கண்டுபிடிக்க முடியும் என்பதை பார்க்க முயற்சிக்கிறோம். அப்படி நாம் செய்யும் போது நாம் கண்டுபிடிக்கும் அந்த ஒன்று நமக்கு மிகவும் அதிர்ச்சி ஊட்டுவதாக உள்ளது. அந்த யாரோ ஒருவரை பற்றி நமக்கு இரு துண்டு ஆதாரங்கள் உண்டு. ஒன்று, அவர் உருவாக்கிய இந்த பிரபஞ்சம். அந்த ஒரே ஒரு ஆதாரத்தை வைத்து பார்த்தால் அவர் ஒரு மாபெரும் கலைஞர். ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் மிக அழகிய இடம். ஆனால் அவர் இரக்கமற்றவராகவும் மனிதனுடைய நண்பராகவும் இல்லாதிருக்கிறார். ஏனெனில் இந்த பிரபஞ்சம் மிக ஆபத்தானது மற்றும் பயங்கரமானது. இன்னும் ஒரு ஆதாரத்துண்டு என்னவென்றால், அவர் நம் மனதினுள் வைத்திருக்கும் ஒழுக்க விதி என்பதே. இது நமக்கு உள்ளாக இருக்கும் தகவலாக இருப்பதால் இது ஒரு சிறந்த ஆதாரம். ஒரு மனிதனை அறிய அவன் பேசுவதை கேட்க வேண்டும். அவன் கட்டின வீட்டை மட்டும் கொண்டு அவனை குறித்து அதிகம் தெரிந்து கொள்ள முடியாது. அதுபோலவே தேவனை பற்றி பிரபஞ்சத்தை மட்டும் கொண்டு நன்றாக அறிந்து கொள்ள முடியாது. மாறாக ஒழுக்க விதியில் இருந்து அதிகம் அறிந்து கொள்ளலாம். இந்த இரண்டாவது ஆதாரத்திலிருந்து நாம் ஒரு முடிவுக்கு வரலாம். அதாவது இந்த பிரபஞ்சத்திற்கு பின் இருக்கும் ஜீவனுக்கு சரியான நடத்தை என்பதன் மீது அதிக ஆர்வம் இருக்கிறது. அதற்கு நியாயமாக செயல்படுதல், சுயநலமில்லாதிருத்தல், தைரியமாயிருத்தல், நல்ல விசுவாசம், நேர்மை மற்றும் உண்மையோடு இருத்தல் என்பதின் மீதும் அதிக ஆர்வம் இருக்கிறது. இதை பார்க்கும்போது கிறிஸ்தவம் மற்றும் பிற மதங்கள் கூறும் ஒன்றை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். அது என்னவெனில், தேவன் நல்லவர் என்பதே. நாம் அதிக விரைவாக அதற்குள் செல்ல வேண்டாம். ஒழுக்க விதியானது தேவன் நல்லவர் என்று எண்ணுவதற்கு எந்த இடமும் கொடுக்கவில்லை. அவர் இனிமையானவர், மென்மையானவர் அல்லது அனுதாபம் கொள்பவர் என்று எதையும் சொல்வதில்லை. ஒழுக்க விதியானது வலுவானது மற்றும் மிகவும் உறுதியானது. அது சரியான காரியத்தை செய்யச் சொல்லும். அது எவ்வளவு வலி மிகுந்தது, எவ்வளவு அபாயகரமானது, எவ்வளவு கடினமானது என்று எதை குறித்தும் கவலைப்படாமல் அதை செய்யச் சொல்லும். தேவன் இந்த ஒழுக்க நெறியைப் போலவே இருப்பாரானால் அவர் மென்மையானவர் அல்ல. இந்த நேரத்தில் நல்ல தேவன் என்பவர் மன்னிக்கக்கூடிய தேவனே என்பதன் அர்த்தத்தை பேசுவதில் பிரயோஜனமே இல்லை. நீங்கள் மிகவும் விரைவாக செல்கிறீர்கள். ஒரு ஆள் மட்டுமே மன்னிக்க முடியும். இன்னும் நாம் ஆழ்தத்துவமான தேவனை பற்றி பேசவில்லை. நாம் பேசுவது ஒழுக்கத்திற்கு பின்னாக இருந்து செயல்படும் மனதை போன்ற ஒன்றை பற்றி மட்டுமே, வேறு ஒன்றும் இல்லை. ஆனாலும் இது மனிதனைப் போல இல்லாமலும் இருக்கலாம். அது ஒரு தனித்துவம் இல்லாத வெறும் மனமாக இருக்குமானால் அதனிடம் நீங்கள் போய் இம்முறை மன்னித்துவிடு என்று கேட்பதில் எந்த அர்த்தமும் இருக்காது. எப்படி என்றால், ஒரு கணக்கை தவறாகச் செய்ததற்கு பெருக்கல் வாய்ப்பாட்டிடம் சென்று இந்த முறை தவறாய் கணக்கு போட்டதற்கு என்னை விட்டுவிடு என்று கூற முடியாதது போலவே.
நீங்கள் தவறான பதிலையே பெறுவீர்கள். அப்படி தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆளுமையற்ற முழுமையான நன்மை ஒன்று தேவனாக இருந்தால் உங்களுக்கு அவரை பிடிக்கப் போவதும் இல்லை, நீங்கள் அவரை கண்டு கொள்ளப் போவதும் இல்லை. பிரச்சனை என்னவென்றால், உங்களுக்குள்ளேயே ஒரு பக்கம் தேவன் என்பவர் மனிதர்களின் பேராசையை, வித்தைகளை மற்றும் சுரண்டல்களை ஆதரிக்கவில்லை என்பதையெல்லாம் ஏற்று உடன்பாடு உள்ளவர்களாக உள்ளீர்கள். நீங்கள் உங்கள் விஷயத்தில் மாத்திரம் கொஞ்சம் அனுசரித்து விட்டுவிடும்படி, அதுவும் இந்த முறை மாத்திரம் விட்டுவிடும்படி எதிர்பார்க்கலாம். உங்கள் ஆழ்மனதில் உங்களுக்கு நன்றாக தெரியும், அப்படி தேவன் அதை ஆதரித்தால் அவர் நல்லவர் இல்லை என்று. மறுபக்கத்தில் நமக்கு தெரியும், முழுமையான நன்மை என்று ஒன்று இருக்குமானால் அது நாம் செய்யும் பெரும்பாலானவற்றை வெறுக்கும் என்று. அதுதான் நாம் இருக்கும் இக்கட்டான நிலை. இந்த பிரபஞ்சம் முழு நன்மையால் ஆளுகை செய்யப்படாவிட்டால் நம்முடைய எல்லா முயற்சிகளுமே தொலைதூரத்தில் நம்பிக்கை இல்லாததாக இருக்கும். ஆனால் அப்படி ஒன்று இருக்குமானால் நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை அதற்கு எதிரியாக்கிக் கொண்டிருக்கிறோம். நாளைய தினத்திலும் நாம் எந்த முன்னேற்றத்தையும் காட்டப்போவதில்லை. ஆதலால் நம் விஷயத்தில் நம்பிக்கை முற்றிலும் அற்றுவிடுகிறது. அது இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது, இருந்தும் ஒன்றும் முடியாது. தேவன் என்பவர்தான் ஒரே ஆறுதல். அவர்தான் பயங்கரத்தின் உச்சமானவரும் கூட. நமக்கு மிக தேவையானவரும் அவரே. நாம் அஞ்சி ஒளிய வேண்டியவரும் அவரே. நமக்கு உறைவிடம் அவரே. ஆனால் நாம் அவரையே நமக்கு எதிரியாக்கிக் கொண்டுள்ளோம். சில மனிதர்கள் அப்படி ஒரு முழுமையான நன்மையை காண்பது வேடிக்கையாக இருக்கும் என்று பேசுவர். அவர்கள் பேச்சை மறுபடியும் அவர்கள் யோசித்தாக வேண்டும். அவர்கள் இன்னும் மதத்துடனே விளையாடிக் கொண்டே இருக்கின்றனர். நன்மையானது என்பது பெரிய பாதுகாப்பு அல்லது பெரிய ஆபத்து. நீங்கள் அதற்கு எப்படி எதிர் செயலாற்றுகிறீர்கள் என்பதை பொறுத்தது அது. நாம் தவறாகவே எதிர் செயலாற்றியிருக்கிறோம். இப்பொழுது எனது மூன்றாம் குறிப்பு வருகிறது. இப்படி சுற்றி வளைத்து நான் சொல்ல வரும் காரியத்தை சொல்ல வருவதால் நான் ஏமாற்றுகிறேன் என்று அர்த்தமல்ல. நான் எந்த தந்திரத்தையும் இங்கு காண்பிக்க முயற்சிக்கவில்லை. இதற்கு என்னிடம் வேறு காரணம் உண்டு. எனது காரணம் என்னவென்றால், நான் விளக்கிக் கொண்டிருக்கும் உண்மைகளை விளக்காவிட்டால் கிறிஸ்தவம் என்ன என்பதன் பொருள் விளங்காது. பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கிறிஸ்தவம் கூறுகிறது. ஆதலால் தன்னிடம் மன்னிக்கப்பட வேண்டியது என்று எதுவும் இல்லை மற்றும் தனக்கு மன்னிப்பு தேவையில்லை என்று சொல்பவர்களுக்கு கிறிஸ்தவத்தில் சொல்ல எதுவும் இல்லை. ஒரு ஒழுக்க விதி இருக்கிறது என்றும் அதற்கு பின்னாக ஒரு வல்லமை இருக்கிறது என்றும், அந்த நீதியை மீறிவிட்டு அந்த வல்லமைக்கு எதிராய் தவறு செய்துவிட்டேன் என்ற உணர்வு வரும்போது கிறிஸ்தவம் பேசத் துவங்குகிறது.
நீங்கள் பலவீனமாய் இருக்கிறீர்கள் என்பதை அறிந்தவுடன் தான் நீங்கள் மருத்துவர் கூறுவதை கேட்பீர்கள். நாம் எவ்வளவு தேவையுள்ள இடத்தில் இருக்கிறோம் என்பதை உணர ஆரம்பிக்கும் போதே கிறிஸ்தவர்கள் பேசுவது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். நாம் எப்படி நன்மையை வெறுப்பதும் நேசிப்பதுமாக இந்த நிலைமைக்கு வந்தோம் என்பதற்கு அவர்கள் விளக்கம் அளிக்கிறார்கள். தேவன் என்பவர் எப்படி உருவமில்லாத மனமாக ஒழுக்க நியதிக்கு பின் இருக்கிறார், இருந்தும் அவர் ஒரு நபராகவும் இருக்கிறார் என்பதை அவர்கள் விளக்குகிறார்கள். இந்த நம்மால் பூர்த்தி செய்ய முடியாத நீதியை நமக்காக தேவனே எப்படி மனிதனாக வந்து பூர்த்தி செய்து மனிதனை தேவனின் மறுப்பிலிருந்து காப்பாற்றுகிறார் என்று கிறிஸ்தவர்கள் விளக்குகிறார்கள். இது ஒரு பழமையான கதை. இதனுள் நீங்கள் செல்ல விரும்பினால் என்னை விட இதை குறித்து பேச அதிக அதிகாரம் உள்ளவர்களிடம் போய் விசாரித்துக் கொள்வீர்கள் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. நான் இங்கு செய்வதெல்லாம் மக்களே, உண்மையை நேருக்கு நேர் சந்தியுங்கள் என்று கூறுவதுதான். கிறிஸ்தவர்கள் பதிலளிப்பதாக சொல்லும் கேள்விகளை புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறேன். அவை மிகவும் பயங்கரமான உண்மைகளே. மனதிற்கு உகந்த ஏதோ ஒன்றை சொல்ல எனக்கும் ஆசைதான். ஆனால் எது உண்மை என்று நான் நினைக்கிறேனோ அதையே நான் சொல்ல முடியும். ஆம், உண்மைதான். தொலைதூர ஓட்டத்தின் போது கிறிஸ்தவ மதம் அளவற்ற ஆறுதலை கொடுக்கும். ஆனால் அது ஆறுதலில் தொடங்கவில்லை, அது திகைப்பிலேயே தொடங்குகிறது. அதையே நான் விவரித்தேன். அந்த திகைப்பினுள் செல்லாமல் ஆறுதலுக்குள் செல்ல முயன்றால் அதில் ஒரு பயனும் இல்லை. போர் மற்றும் எல்லா காரியத்திலும் உள்ளது போலவே மதத்திலும் தேடுவதினால் கிடைக்காத ஒன்று ஆறுதலே. நீங்கள் உண்மையை தேடும்போது இறுதியில் ஆறுதல் கிடைக்கும். ஆனால் ஆறுதலை தேடினால் உங்களுக்கு ஆறுதலும் கிடைக்காது, உண்மையும் கிடைக்காது. உலகம் பேசும் விருப்பத்திற்கேற்ற பேச்சு முதலில் வழவழப்பாகவும் இன்பமான கற்பனையாகவும் இருந்தாலும் அது விரக்தியில்தான் முடியும். நம்மில் பலரும் உலகளாவிய அரசியலை குறித்த உலகப் போருக்கு முந்தைய நம்முடைய விருப்பமான எண்ணங்களை விட்டு ஓய்ந்து விட்டோம். மதத்தை குறித்தும் நாம் அதையே செய்ய வேண்டிய நேரம் இது.